வணக்கங்க, இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். அன்பின் உச்சக்கட்ட கொடுமை எது தெரியுமா? நாம் அழுது கொண்டிருக்கும் போது நம் கண்ணீருக்கு காரணமானவர்கள் நாம் அழுவது கூட தெரியாமல் சந்தோஷமாக இருப்பதுதான். யாருக்காகவும் எதற்காகவும் நம்மை நாமே வருத்தி கொள்வதில் நமக்கு எந்த நன்மையும் கிடைத்துவிடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும். உங்கள் மனமே நீங்கள் விரும்பியபடி இயங்காத போது மற்றவர்கள் உங்கள் மனதிற்கு ஏற்ப இயங்கவில்லை என்று கோபம் கொள்வது என்ன நியாயம்? உண்மையாய் இருப்பதால் தான் அதிக காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால் தான் அதிக கோபப்படுகிறோம். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிக சோதிக்கப்படுகிறோம். உன்னை செதுக்கிக் கொள்ள உளி தேவையில்லை. பலரது அவமானங்கள், சிலரது துரோகங்கள் போதும். ரொம்ப சிந்திச்சா மனசு வலிக்கும், அப்புறம் தலை வலிக்கும். வாழ்க்கையும் மனுஷங்களையும் அவங்க அவங்க போக்குலேயே விட்டுறணும். அதான் நமக்கு நல்லது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.